திருச்சிற்றம்பலம். எம்பிரான் திருமூல தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருமூல தேவநாயனார் அருளிச் செய்த 10ஆம் திருமுறை திருமந்திரம், 1ஆம் தந்திரம் யாக்கை நிலையாமை. திருச்சிற்றம்பலம். மண்ணொன்று கண்டீர் இருவகை பாத்திரம் திண்ணென்று இருந்தது தீவினை சேர்ந்தது விண்ணின்று நீர் விழின் மீண்டு மண்ணானால் போல் எண்ணின்றி மாந்தர் இறக்கின்றவாறே. பண்டம் பெய்கூரை பழகி விழுந்தக்கால் உண்ட அப்பெண்டிரும் மக்களும் பின் செலார் கொண்ட விரதமும் ஞானமும் அல்லது மண்டி அவருடன் வழி நடவாதே. ஊரெல்லாம் கூடி ஒழிக்க அழுதிட்டு பேரினை நீக்கிப் பிணமென்று பேரிட்டு சூரையங்காட்டிடை கொண்டு போய்ச் சுட்டிட்டு நீரினில் மூழ்கி நினைப்பொழிந்தார்களே. காலும் இரண்டு முகட்டழகு ஒன்றுள பாலுள் பருங்கழி 32ள மேலுள கூரை பிரியும் பிரிந்தால் முன் போலுயிர் மீளப் புக அறியாதே. சீக்கை விளைந்தது செய்வினை மூட்டிற்ற ஆக்கை பிரிந்தது அலகு பழுத்தது மூக்கினில் கை வைத்து மூடிட்டு கொண்டு போய் காக்கைக்குப் பலிகாட்டியவாறே. அடப்பண்ணி வைத்தார் அடிசிலை உண்டார் மடக்கொடியாரொடு மந்தனங்கொண்டார் இடப்பக்கமே இறை நொந்ததென்றார் கிடக்கப்படுத்தார் கிடந்தொழிந்தாரே. மன்றத்தே நம்பி மாடம் எடுத்தது மன்றத்தே நம்பி சிவிகை பெற்றேறினான் மன்றத்தே நம்பி முக்கோடி வழங்கினான் சென்றத்தா என்ன திரிந்திலன் தானே. வாசந்தி பேசி மணம் புணர்ந்து அப்பதி நேசம் தெவிட்டி நினைப்பொழிவார் பின்னை ஆசந்தி மேல் வைத்து அமைய அழுதிட்டு பாசந்தி சுட்டு பலியட்டினார்களே. கைவிட்டு நாடிக் கருத்து அழிந்த அச்சர நெய்யட்டி சோறுண்ணும் ஐவரும் போயினார் மையிட்ட கண்ணாளும் ஆடும் இருக்கவே மெய்விட்டுப் போக விடை கொள்ளுமாறே. பந்தல் பிரிந்தது பண்டாரங் கட்டற்ற 9 வாசலும் ஒக்க அடைத்தன துன்புறு காலம் துரிசு வர மேன்மேல் அன்புடையார்கள் அழுதகன்றார்களே. நாட்டுக்கு நாயகன் நம்மூர் தலைமகன் காட்டுச் சிவிகையொன்று ஏறி கடைமுறை நாட்டார்கள் பின் செல்ல முன்னே பறைகொட்ட நாட்டுக்கு நம்பி நடக்கின்றவாறே. முப்பதும் முப்பதும் முப்பத்தறுவரும் செப்ப மதிலுடை கோட்டையுள் வாழ்பவர் செப்ப மதிலுடை கோட்டை சிதைந்த பின் ஒப்ப அனைவரும் ஓட்டெடுத்தார்களே.
மதுவூர் குழலியும் மாடும் மனையும் இதுவூர் ஒழிய இதன மதேறி பொதுவூர் புறஞ்சுடுகாடது நோக்கி மதுவூர வாங்கியே வைத்தகன்றார்களே. வைச்சகல் உற்றது கண்டு மனிதர்கள் அச்சகலாதென நாடும் அரும்பொருள் பிச்சது வாய்ப்பின் தொடர்வுறு மற்றவர் எச்சகலா நின்றிழைக்கின்றவாறே. ஆர்த்தெழு சுற்றமும் பெண்டிரும் மக்களும்
ஊர்த்துறைக்காலே ஒழிவர். ஒழிந்தபின் வேர்த்தலை போக்கி விறகிட்டு எரிமூட்டி நீர்த்தலை மூழ்குவர் நீதியிலோரே. வளத்திடை முற்றத்தோர் மாநிலம் முற்றுங் குளத்தின் மண்கொண்டு குயவன் வனைந்தான் குடமுடைந்தால் அவை ஓடென்று வைப்பர் உடலுடைந்தால் இறை போதும் வையாரே. ஐந்து தலைப்பரி ஆறு சடையுள சந்தவை 30 சார்வு 18 பந்தலும் 9 பந்தி 15 வெந்து கிடந்தது மேலறியோமே. அத்திப்பழமும் அரைக்கீரை நல்வித்தும் கொத்தி உலைப்பெய்து கூழட்டு வைத்தனர். அத்திப்பழத்தை அரைக்கீரை வித்துண்ண கத்தி எடுத்தவர் காடு புக்காரே. மேலும் முகடில்லை கீழும் வடிம்பில்லை காலும் இரண்டு முகட்டளக் கொன்றுண்டு ஓலையான் மேய்ந்தவர் ஊடு வறியாமை வேலையான் மேய்ந்ததோர் வெள்ளித் தளிகையே. கூடம் கிடந்தது கோலங்கள் இங்கில்லை ஆடும் இலயமும் அற்றது அறுதலும் பாடுகின்றார் சிலர் பண்ணில் அழுதிட்டு தேடிய தீயினில் தீய வைத்தார்களே. முட்டை பிறந்தது 300 நாளினில் இட்டது தானிலை ஏதேனும் ஏழைகாள் பட்டது பார்மணம் 12 ஆண்டினில் கெட்டது 70இல் கேடறியீரே. இடிஞ்சிலிருக்க விளக்கெரி கொண்டால் முடிஞ்சதறியார் முழங்குவர் மூடர் விடிஞ்சு இருளாவது அறியா உலகம் படிஞ்சு கிடந்து பதைக்கின்றவாறே. மடல் விரை கொன்றையன் மாயன் படைத்த உடலும் உயிரும் உருவந்தொழாமல் இடர்படர்ந்து ஏழா நரகில் கிடப்பர் குடற்பட வெந்தமர் கூப்பிடுமாறே. குடையும் குதிரையும் கொற்றவாளுங் கொண்டு இடையும் அக்காலம் இருந்து நடுவே புடையும் மனிதனார் போகும் அப்போதே அடையும் இடம் வலம் ஆருயிராமே. காக்கை கவரிலென் கண்டார் பழிக்கிலென் பாற்றுளி பெய்ப்பிலன் பல்லோர் பழிச்சிலென் தோற்பையுள் நின்று தொழிலறச் செய்தூட்டும் கூத்தன் புறப்பட்டு போன இக்கூட்டையே. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பிரான் திருமூல தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.